அகோரி கலையரசன். இவர் அகோரி ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆசிரமத்துல இருந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு தன்னோட 7 வயசுலயே தலையில கரகத்தை தூக்கி வச்சு கரகாட்டம் ஆடின மனுஷன். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நடன போட்டி, பாட்டு போட்டி, இந்த மாதிரி எல்லா வகையான போட்டிகளுமே கலந்துக்கிட்டு பட்டையை கலப்பின மனுஷன்.
இன்றைய இளைஞர்களின் இதயங்கள் துடிப்பது லட்சங்களுக்காகவா லட்சியங்களுக்காகவா என்று இந்த சபையில் உள்ள யாரை கேட்டாலும் சொல்லுவார்கள் லட்சங்களுக்காகத்தான் என்று.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைகள் இருக்கு. அதுல 32 கலைகளை 12-13 வயசுலயே கத்துக்கிட்டு ஸ்டேஜஸ்ல பெர்ஃபார்ம் பண்ண மனுஷன். இவருடைய திறமையை பார்த்தா அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் இவருக்கு 2014 கிராமிய புதல்வன் அப்படின்ற ஒரு விருது வழங்கியிருக்காங்க. அவருக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைச்ச அவார்ட் நேம்லயே கிராமிய புதல்வன் அகாடமி அப்படின்ற ஒரு அகாடமியை ஸ்டார்ட் பண்ணி நாட்டுப்புற கலைகளை கத்துக்கணும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு பயிற்சி அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லா 90 பிரான்ச்சஸ் மெயின்டைன் பண்ணி 15,000க்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அகாடமியில நாட்டுப்புற கலைகளை கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த கலைகளை கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் காசு வாங்கினது கிடையாது. முற்றிலும் இலவசமான பயிற்சி. இவர் இந்த சேவைகள் பண்றதுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாட்டுப்புற கலையாவது தெரிஞ்சிருக்கணும், அதை கத்துக்க வைக்கணும் அப்படின்றதான் இவருடைய முக்கியமான நோக்கம். அதுதான் இவரோட டார்கெட்டா வச்சுட்டு இந்த சேவைகளெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவர் பண்ண பெரிய பெரிய சம்பவங்களை இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இது போக ஏகப்பட்ட வேர்ல்ட் ரெக்கார்ட், பல நாடுகள்ல இருந்து பல பதவிகள், பல விருதுகள், பல பாராட்டு சான்றிதழ், பல பட்டங்கள். அது மட்டும் இல்லாம நம்ம தமிழர் வரலாற்றுல மன்னராட்சி காலத்துல இருந்து இப்ப இருக்க ஜெனரேஷன் வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு சாதனையை இவர் பண்ணியிருக்காரு. இந்த எல்லா விஷயங்களையுமே இவர் தன்னோட 22 வயசுக்குள்ள செஞ்சு முடிச்சுட்டாரு. இந்த மாதிரி இவரை பத்தி A to Z இவரோட லைஃப் ஸ்டோரி பிளஸ் இவர் பண்ண சாதனைகள், சம்பவங்களை பத்தி ஃபுல் வீடியோ மேக் பண்ணி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். கீழே லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க.